தேவனிடத்திலிருந்து எதையாகிலும் பெற்றுக்கொள்வதற்கு எந்தவித தகுதியும் நமக்கு இல்லாத போதும் தேவனுடைய அன்பு, இரக்கம், மன்னிப்பு போன்றவைகளை நாம் பெறும்படி தேவன் விரும்புவதே கிருபையாகும். ஆம், இன்றைக்கு கிருபை இல்லாமல் நாம் வாழ முடியாது. தேவ கிருபை நம்முடைய வாழ்க்கையிலே மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வரும்பொழுது அவரை பற்றி வேதம் சொல்கிறது. யோவான் 1:14 அவர் கிருபை நிறைந்தவராக வந்தார் என்று. அதே போல 1:16 சொல்கிறது, அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் அனைவரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் என்று. கிருபை நிறைந்தவராக வந்த இயேசு கிறிஸ்துவிடமிருந்து ஒவ்வொரு நாளும் நாம் கிருபையை பெற வேண்டும் என்றால் நமக்கு நித்திய ஜீவன் என்பது அவருடைய கிருபையினால் வருகின்ற மிகப்பெரிய பரிசாகும். இன்றைக்கு கிருபையை போக்குவதற்கு இந்த உலகத்திலே பாவம் என்ற ஒரு கொடிதான ஒன்று மனிதனை சுற்றிலும் காணப்படுகிறதாக ஒன்று இருக்கிறது. இந்த கிருபையை போக்குவதற்கு இந்த பாவம் என்பது உலகத்தில் காணப்படுகிறது. நாம் இதை ஜெயித்தே ஆக வேண்டும். ஒரு நாய் நாம் போகும்பொழுது கடிக்க வருகிறது என்றால், அதே நேரத்தில் நம்மோடு ஒரு சிங்கம் இருந்தால் அது நம்மை கடிக்க நெருங்காது. அதே போலதான் இந்த பாவம் என்கிற ஒன்று நம்மை கடிக்காமல் இருக்க வேண்டும் என்றால், நம்மை தொடாமல் நம் அருகிலே வராமல் இருக்க வேண்டும் என்றால், நமது யூத ராஜசிங்கமாகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கும் பொழுது இந்த பாவம் நம்மிலே வர முடியாது. ஆம், நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையிலே, அவருடைய வல்லமையிலே நாம் வாழ பழகி கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஒருவரும் இந்த கிருபையை இழந்து போகாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் வேதம் நமக்கு எல்லா இடங்களிலும் கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நாம் இந்த கிருபையை எப்படி பெற்றுக்கொள்வது நம்முடைய வாழ்விலே? ஏன்னா கிருபை ரொம்ப முக்கியம். முக்கியமாக வேதம் நமக்கு சொல்கிறது என்னவென்றால், நம்மை தாழ்த்தும் பொழுது கிருபை நமக்கு உண்டாகிறது என்று. 1 பேதுரு 5:5 சொல்கிறது, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று. ஆம், நம்மை தாழ்த்தும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையை கொடுக்கிறார்.
பாருங்க, ஒரு மழை தண்ணீர் அதிகமாக பெருக்கெடுத்து ரோடுகளில் ஓடும் பொழுது எந்த இடம் தாழ்வாக இருக்கிறதோ அந்த இடத்திலே அந்த மழை தண்ணீர் போய் தேங்கிக் கொள்ளும். உயர்வான இடத்திலே அது தேங்குவது இல்லை. அதே போலதான் இன்றைக்கு யார் தம்மை தாழ்த்தினவர்களாக காணப்படுகிறார்களோ அந்த இடத்திலே இந்த மழை தண்ணீர் போன்ற தேவனுடைய கிருபை ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த மனிதனிடம் தங்குகிறது. வேதம் சொல்லுகிறது, இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை தாழ்த்த முடியும் என்றும் வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதே போல நாம் தாழ்மையாக இருக்கும் பொழுதும் அந்த கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் வந்து சேருகிறது என்றும் வேதம் நமக்கு சொல்லுகிறது. பொதுவாக ஸ்கூல் வாழ்க்கை எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வாழ்க்கை ஸ்கூல்ல இல்லையா? ஒருவேளை ஒரு மாணவன் குறைந்த மார்க்கு எடுத்திருந்தால் அதிக மார்க் எடுத்தவன் அவனை பார்த்து பெருமையாக, உன்னை விட நான் அதிகமாக மார்க் எடுத்து விட்டேன் என்று பெருமை கொள்வது உண்டு. அதே போல அதிகமான ஒரு மார்க் வாங்கியவனை பார்த்து குறைவானவர்கள் பொறாமைப்படுவதும் உண்டு. இது ரெண்டுமே தவறு. நாம் மற்றவர்களை எப்பொழுதுமே நாம் கம்பேர் பண்ணக்கூடாது. நாம் மற்றவர்களை எப்பொழுதுமே பார்க்கக்கூடாது. அவன் அதிக மார்க் வாங்கினானோ குறைவான மார்க் வாங்கினானோ, மனுஷனை நாம் பார்த்து கொண்டு இருந்தோமானால், மனிதர்களோடு நாம் நம்மை தொடர்பு படுத்தி கம்பேர் பண்ணி கொண்டிருந்தோமானால் நம்ம வாழ்க்கையில தாழ்மை வராது. ஒன்றிலே பெருமை வரும், இல்லை என்றால் பொறாமை வரும். இப்படிதான் மனிதனுக்கு வரும். அப்போ நாம் எப்படி நம் யாரை பார்க்க வேண்டும்? ஆம், நாம் பரிபூர்ணமுள்ள இயேசுவை பார்க்க வேண்டும். அப்பொழுது நமக்கு ஒரு தாழ்மை வருகிறது. பிசாசு தாழ்மையானவர்களை பார்த்து பயப்படுகிறான். அவருடைய தாழ்மை வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 7-11 வரை பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய தாழ்மை, மரண பரியந்தம் அவர் தன்னை தாழ்த்தினதை வேதம் அழகாக சொல்லுகிறது. இப்படி இயேசுவை நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே தாழ்மை வரும். எவ்வளோ பெரிய தேவகுமாரன், அவரே தன்னை தாழ்த்தி இருக்கிறாரே, அப்போ நான் என்னை எவ்வளவு தாழ்த்தி நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அந்த தாழ்மைக்குரிய எண்ணம் நமது உள்ளத்திலே வரும். அப்போ இன்றைக்கு உங்களுக்கு கிருபை வேண்டுமென்றால் நீங்கள் உங்களை தாழ்த்த வேண்டும். நீங்கள் உங்களை தாழ்த்தி நடக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு நீங்கள் இயேசுவை பார்த்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த மனிதனையும் பார்த்து வாழாதீர்கள். யாரையும் மனுஷனுக்கு ரோல் மாடல் சொல்லாருங்கள். யாரும் உத்தமன் கிடையாது. ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள்ட்ட இருந்து நாம் ஏதோ ஒரு தவறான காரியத்தை நாம் இயல்பாகவே பெற்றுக்கொள்வோம். அதனால இயேசுவை பார்க்கும் பழக்கம் உள்ளவர்களுக்கு இந்த தாழ்மை இயல்பாகவே வரும். அப்படி நாம் பார்க்க வேண்டும். வேதத்தில் நமக்கு தெரிஞ்சது, நோவா என்கிற ஒரு மனிதன் ஆண்டவரிடமிருந்து கிருபை பெற்ற மனிதன். ஆதியாகமம் 6:8 நாம் பார்க்கிறோம். நோவா ஆண்டவரிடமிருந்து எச்சரிப்பை பெற்றான். கிருபை பெற்றதினாலே ஆலோசனை ஆண்டவர் கொடுத்தார். ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தார். நோவா ஒரு வருஷம் ஒரு மாசம் போஷிக்கப்பட்டார். அவர் அந்த போட்டிலே பாதுகாக்கப்பட்டார். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறார். ஆதியாகமம் 9:1 பார்க்கும் பொழுது ஏன் எல்லாத்துக்கும் காரணம் அவருக்கு கிருபை கிடைத்தது என்று வேதம் சொல்கிறது. ஆம், கிருபை பெற்றவர்கள் பாதுகாத்து கொள்ளப்படுகிறார்கள், போஷிக்கப்படுகிறார்கள், ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு முக்கியமான ஒன்று தேவ கிருபை. அந்த தேவ கிருபையை நாம் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்வோம். அதற்கு இயேசுவை நோக்கி பாருங்கள். உங்களை தாழ்த்துவோம். நாம் நம்மை தாழ்த்தும் பொழுது கிருபை நமக்கு ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்படும். தேவ கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆசீர்வாதமாக காணப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.